நாய் ஊளையிடும் சமயத்தில், அதுவும் வந்து பகலில் ஊளையிட்டால் கூட இல்லை பரவாயில்ல, நைட்டில் ஊளையிடும். அதை பார்த்ததுமே உடனே அபசகுனம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்குவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அது வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்காக அது ஊழ விடுது. அப்புறம் நரியுடைய வழியில் வந்தது, எல்லாம் ஒரே குரூப் ஒரே குடும்பம் அப்படிங்கிறதுனால அந்த பழக்கம்லாம் இருக்குது அப்படின்னு வந்து சயின்ஸு சொல்லும். அது தனி, அதை விட்டுருவோம். இந்த நாய் ஊளை விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, அதை கேட்குறவங்க எல்லாம் கெட்டு போயிடுவான்னு அர்த்தம் கிடையாது. அப்படி இல்லை. அந்த நாயை யார் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு ஃபேமிலியில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, பங்காளிகளோட வருத்தம் வர்றது, சங்கடம் வர்றது, சண்டை வர்றது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் அது கொஞ்சம் ஹெவி ஆகுறதுங்கிற மாதிரியான பாயிண்டெல்லாம் அந்த பீரியடில் வரும். அப்போ இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னாக்க, நாயை கையில் வாயில் வந்து கையை வச்சு அடைக்க முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அது முன்கூட்டியே சொல்லுது. அதை விட்டுட்டு நாய் உழை விடுற சவுண்டை கேட்டதுமே பக்கத்து வீடு ஏற்று வீட்டில் இருக்கவங்களாம் டென்ஷன் ஆயிடுவான். அந்த மாதிரி டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. ஒன்று, இது ஊழ விடுறதை நிப்பாட்டுறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது